கடந்த 10 ஆண்டு காலமாக அதிமுக ஆட்சியில் கிடப்பிலே போடப்பட்டிருந்த சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி SIHS colony railway உயர்மட்ட மேம்பால கட்டுமான பணிகளை தொடங்குவதற்கு அந்த மேம்பால பணிகளை தொடங்கி செயல்படுத்தி பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு விடுவதற்காக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எங்களது கழகத் தலைவர் அவர்கள் கடந்த 24/9/2021 நாளன்று 29,37,87,910 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அரசாணை வெளியிட்டு SIHS colony பொதுமக்களுக்கு அவருடைய துயரை துடைப்பதற்கு அரசாணை வெளியிட்ட மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் அந்த அரசாணை வெளியிடுவதற்கு உறுதுணையாக செயல்பட்ட மாண்புமிகு தமிழக நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் துறையினுடைய அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்களுக்கும் கோவை மாநகர மக்கள் சார்பாகவும், குறிப்பாக சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி SIHS colony பொதுமக்கள் சார்பாகவும், கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலும் அனைவர் சார்பாகவும் எங்களது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். 2010ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் அன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருந்த கழகத் தலைவர் தளபதி அவர்களும் அன்றைக்கு 2010ஆம் ஆண்டு நிதி ஒதுக்கி SIHS colony railway உயர்மட்ட மேம்பால பணிகளை தொடங்குவதற்கு அரசாணை வெளியிட்டாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷமாக 2011 2021ஆம் ஆண்டு மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி தான் நடந்துட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் பல போராட்டங்களை நடத்தியும் திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோழமை கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் இத்தனை பேரும் பல போராட்டங்களை நடத்தினோம். ஆனால் அப்படி நடத்தியும் கூட அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் எந்த விதமான உருப்படியாக நடவடிக்கை எடுக்கலை. அதே நேரத்தில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு மே 7ஆம் தேதி என்று பொறுப்பேற்றது. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக கழகத் தலைவர் அவர்கள் பொறுப்பினை ஏற்ற 140 தினங்களுக்குள்ளாக, அதாவது மே 7.